ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு ஈஸியான ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு காலிஃப்ளவரை வச்சு அந்த cauliflower fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்லேயும் நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அதோடு இல்லாமல் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸில் உள்ள பூ தான் இது. இதை வேக வைக்கும்போது பாதி வெந்த உடனேயே எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆற வச்சுருங்க. ஃபுல்லாக வேக வைக்காதீங்க. பாதி வெந்துச்சுன்னா போதும். அப்போ தான் அது வந்து நம்ம வறுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அதை ஆறட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு ஊற்றுற கரண்டியில் 2 கரண்டி கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இதே கரண்டியில் ஒரு கரண்டி மக்காச்சோள மாவு, அதுக்கப்புறம் அரை கரண்டி அரிசி மாவு. டேபிள் ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா 6 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் மக்காச்சோள மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கலந்து விடுங்க. ரொம்பையும் தண்ணி ஆயிடுச்சுனாலும் அந்த பூவில் வந்து அந்த மாவு ஒட்டாது. அப்படி இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு வந்து கம்மியாக தாங்க இருக்கும். நம்ம பஜ்ஜி மாவெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் இந்த காலிஃப்ளவரில் மாவெல்லாம் சேர்ந்து நம்ம வறுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே ஊற விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுத்து சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருந்தேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருந்த காலிஃப்ளவரை ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலரெல்லாம் மாறி வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அப்படியே எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் கூட இந்தளவுக்கு டேஸ்ட்டை வந்து எதிர்பார்க்க முடியாது. இந்த மக்காச்சோளம் போட்டு செஞ்சது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.